விசாரணையில் சொல்லப்பட்ட வார்த்தைகளை வைத்துக்கொண்டு மாண்புமிகு அரசியல் எதிர்க்கட்சிகள் எல்லாம் புலன் விசாரணையில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தையில் யார் என்று அரசின் மீதும் ஆட்சியாளர்கள் மீதும் அதிகாரிகள் மீதும் பொதுவெளியில் வெளியில் பேசுவது சட்டத்திற்கு புறம்பானது. விசாரணையில் தான் யார் என்பதையெல்லாம் சொல்ல முடியும். அவை நீதிமன்றத்தில் அவற்றில் குற்றவாளிகள் நிறுத்த முடியும். ஆனால் இதை புரிந்து கொள்ளாத எதிர்க்கட்சி அதிமுகவை சேர்ந்த மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் எல்லோரும் இதற்கு விடை தெரியாதது போல தினந்தோறும் கருப்பு சட்டையை அணிந்து கொண்டு யார் அந்த சார் என்று பேட்ஜை அணிந்து கொண்டு சட்டமன்றத்திற்குள் வந்து சட்டமன்ற நடவடிக்கைகளில் அவர்கள் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் பார்த்தோம். பாவம், தினந்தோறும் கருப்பு சட்டை அணிந்து கொண்டு விடை தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறார்களே என்று ஏங்கிக் கொண்டிருந்தோம். அரசின் பொறுப்பு விடை கொடுப்பது. அதுதான் இன்றைக்கு யார் அந்த சார் என்று கேள்வி கேட்ட அதிமுக காரர்களுக்கு, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இவன்தான் அந்த சார் என்பதை ஊடகங்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் தெரிவிப்பதற்காக தான்.